ஸ்ரீ ராமகிருஷ்ணர், அன்னை ஸ்ரீ சாரதா தேவி, சுவாமி விவேகானந்தருடைய பாதங்கள் பணிந்து கலை நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். முதல் நிகழ்ச்சி அன்னையின் கருணை உள்ளம். இன்று அன்னை சாரதா தேவியுடைய தினம். அவருடைய வாழ்வில் நடந்த சம்பவத்தை இங்கு காண்போம். அன்னை சாரதா தேவி இவ்வுலக மக்களுக்கே அன்னையாக விளங்கினார். எனவேதான் லோகமாதா என அழைக்கப்பட்டார். அன்னை என்றாலே அன்பு என்றுதான் பொருள். ஜெயராம்பாடிக்கு அன்னையை காண அம்ஜத் தன் நண்பர்களுடன் அன்னையின் இல்லத்திற்கு செல்கின்றான். அங்கே நடந்தது என்ன திரையில் காண்போம்.
யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய். யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய். தீது நன்மையெல்லாம் உந்தன் செயல்கள் அன்று இல்லை. தீது நன்மையெல்லாம் எந்தன் செயல்கள் அன்று இல்லை. யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய். யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய். தீது நன்மையெல்லாம் எந்தன் செயல்கள் அன்று இல்லை. தீது நன்மையெல்லாம் எந்தன் செயல்கள் அன்று இல்லை.
அன்னையே, உங்களை காண பக்தர்கள் வந்துள்ளனர் அன்னையே.
அப்படியா? வர சொல்.
அன்னையே, அவர்கள் கொள்ளைக்காரர்கள் மற்றும் வேற்று மதத்தை சேர்ந்தவர்கள் அன்னையே.
பரவாயில்லை அப்பா, குருதேவர் சன்னிதானத்தில் அனைவரும் சமமே.
அழைத்து வருகிறேன் அன்னையே.
வணங்குகிறோம் அன்னையே. அன்னையே, ஒரு கோரிக்கை.
மகனே சொல்லப்பா, என்ன கோரிக்கை?
நாங்கள் குருதேவருக்கு வாழைப்பழங்கள் கொண்டு வந்துள்ளோம் அன்னையே. அதை தாங்கள் குருதேவருக்கு படைப்பீர்களா?
தாராளமாக. இதில் ஏன் இந்த சந்தேகம்?
இல்லை அன்னையே, நாங்களோ வேறு மதத்தை சேர்ந்தவர்களாவோம். அதனால்தான் இந்த தயக்கமாம்.
இறைவனின் பார்வையில் எது சாதி ஏது மதம், அனைவரும் இறைவனின் குழந்தைகளே.
நாங்கள் வருகிறோம் அன்னையே.
அன்னையே, இவர்கள் கொள்ளைக்காரர்கள். கொள்ளை எடுத்து இழுத்து வந்த இந்த பழத்தை குருதேவ சன்னிதானத்தில் வைக்கலாமா?
இதோ பார், யார் நல்லவன் யார் கொள்ளையர்கள் என்று எனக்கு தெரியும். தவறு செய்வது மனித இயல்பு, அதை நல்வழிப்படுத்துவதே தெய்வ இயல்பு.
வருகிறேன் அன்னையே.
சில மாதங்களுக்கு பிறகு அன்னை வீடு கட்டும் பணி நடைபெறுகிறது. அம்ஜத் கூலி வேலை செய்கிறான். அன்னையிடம் அன்பு கொண்டவன். பகலில் வேலை, இரவில் திருட்டு. திருடிவிட்டு ஜெயில் செல்வதும் திரும்புவதும் வழக்கமாகிவிட்டது. இதில் போதை பழக்கம் வேறு. ஒரு நாள் வீடு கட்டும் பணியில் அம்ஜத் அவன் பசியோடு வேலை செய்வதை அன்னை காண்கிறார்.
அம்ஜத்,
தாயே.
காலையில் நீ சாப்பிடவில்லையா?
இல்லை தாயே.
வாப்பா, வந்து சாப்பிடு.
இல்லை, பரவாயில்லை.
வந்து கொஞ்சமாவது சாப்பிடுப்பா.
வருகிறேன் அன்னையே.
நளினி, நளினி, அம்ஜத்துக்கு ஒரு இலை போட்டு சாப்பாடு பரிமாறுமா?
சோ, இதே வேலையா போச்சு. அம்மான்னு கூப்பிட்டா போதுமே, வீட்டுக்குள்ள வர சொல்லி நல்லா சாப்பாடு போட்டு நல்லா கவனிச்சு.
ஓ நளினி, என்ன காரியம் செய்யற?
நீங்க தானே சாப்பாடு போட சொன்னீங்க, அதான் சாப்பாடு போட்டேன்.
இப்படி பரிமாறினா அவங்க எப்படிமா சாப்பிடுவாங்க? மனசுடைஞ்சு போயிட மாட்டாங்க? சரி, நீ போ, நான் பரிமாறுறேன்.
இல்லை, போரும் தாயே.
இன்னும் கொஞ்சம் சாப்பிடுப்பா. மகனே, நீ போய் கை கழுவு, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன சொல்றீங்க அண்ணி?
மகன் சாப்பிட்ட இலையை தாய் எடுக்காமல் வேறு யார் எடுப்பா?
சரி அண்ணி, நான் வருகிறேன் அண்ணி.
என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க நீங்க?
நான் என்னம்மா செஞ்சேன்? சுத்தம் தானே செய்யறேன்.
அவங்க உட்கார்ந்த இடத்த இப்படி சுத்தம் செஞ்சீங்கன்னா ஊர் மக்கள் நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்க அத்தை. அப்ப இந்த சரத்தும் இந்த திருடங்களும் உங்களுக்கு சமமா?
அவங்க தொழிலே ஒன்றும் திருட்டு இல்லம்மா. வெள்ளையர்கள் அவங்களோட தொழிலை முடக்கிட்டதுனால வேற வழியே இல்லாம சூழ்நிலை காரணமா தான் பண்றாங்க. ஆனா அந்த சூழ்நிலையும் கண்டிப்பா மாறுமா. எனக்கு சரத்தும் மகன்தான், அம்ஜத்தும் மகன்தான்.
நீங்க இப்படி சொல்றீங்க அத்தை, நாளைக்கு நம்ம சமுதாயம் எப்படி பேசும்? தப்பா தானே அத்தை பேசும்.
நம்ம சமுதாயத்தை பார்க்க கூடாதுமா. தராசு தட்டுல உள்ள முள்ளு மாதிரி நடுநிலையா தான் இருக்கணும். உயர்வு தாழ்வுன்னு வேற்றுமை பார்க்க கூடாதுமா.
நீங்க சொல்றதும் சரிதான் அத்தை. நான் சமுதாயத்துக்காக தான் அந்த மாதிரி பேசினேன். என் தப்பை நான் உணர்ந்துட்டேன் அத்தை. நான் அந்த மாதிரி பரிமாறி இருக்க கூடாது.
மகளே, பிறர் குற்றத்தை பார்க்காதே, அதற்கு பதிலாக உன் குற்றத்தை நீயே பார்.
சரத் என்பவர் சுவாமி சாரதானந்தர், ராமகிருஷ்ண மடம் மற்றும் மிஷன் அதன் செயலர், அன்னையின் பாதுகாவலர், மிக பெரும் துறவி, அன்னையின் முழு பொறுப்பையும் வகிப்பவர். அம்ஜத் தவறான வழியில் செல்பவன். சாரதையின் தாய்மைக்கு முன்னர் சரத், அம்ஜத் இருவருமே சமம். நடிகர்களாக அன்னை சாரதா தேவியாக லோகதேவி, நளினியாக ஜீவிகா, பக்தனாக திவ்ய தர்ஷன், அம்ஜத்காக ஹரிராஜ், கரிமாக கனிஷ்கர், பக்தையாக ரமணி, மற்றொரு பக்தையாக ஜனனி. அத்துணை செல்வங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை மன்றத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.